என்ன லியோ, என்ன குதிச்சுட்டே இருக்க? ஓ, சாப்பிட்ற டைம் வந்துருச்சா? ஆமா, இதுக்கு சாப்பாடு வேறு செய்யணும். சரி வா, அப்பாட்ட போய் கேட்போம். வா லியோ. வா லியோ. வா.
என்னடா தம்பி?
இந்தா லியோவுக்கு சாப்பிட்ற டைம் வேறு வந்துருச்சு. அப்பா வந்து குதிச்சுட்டே இருக்கான். இன்னைக்கு என்னப்பா சோறு செய்யலாம்?
ஆமாடா மணி. இது என்ன பொதுவாக ஈரல் தானே சாப்பிடுது. பா லியோ
ஆமாப்பா, வா லியோ.
இங்க வா. இதுக்கு இது வரைக்கும் இதுக்கு வந்து இது வரைக்கும் நம்ம ஈரல் வந்து மசிச்சு கொடுத்துருந்தோம்.
ஆ ஆமாப்பா.
வேற எதுவும் சாப்பிட மாட்டேன்ருச்சு.
ஆ ம்
இப்போ என்ன செய்ய போகிறோம், நம்ம நான் வந்து ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன்.
ஆ
சிக்கன் நமக்கு இன்னைக்கு சமைக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்தோம்ல, அதுலேருந்து கொஞ்சம் ஒரு ஐம்பது கிராம் ஒரு எழுபது கிராம் பக்கம் இருக்கும்.
ஆ
அதை சமைக்கலாம். சிக்கன் தவறு இது இருக்கு. ஆ இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்குவோம், ரைட்டா?
ஆ ஆ சரிப்பா.
அப்புறம் அந்த கோஸ் இருக்கு, காய் வந்து பீன்ஸு கேரட் போட்டோம்ல முன்னாடி.
ஆ
இப்போ கோஸ் இருக்கு. இந்த கோஸையும் என்ன இந்த சிக்கனையும் கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி அது சாப்பாடு கொடுப்போம்.
ஆ ம் சரிப்பா.
ஃபஸ்ட்டு இப்போ அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆ
நம்ம கிட்ட இருந்த கோஸ் இருக்குல்ல, அதுலேருந்து இங்கே பாரு ஒரு மூணு தலையை உருவிட்டேன்.
ஆ
இப்போ என்ன பண்ணுறது, அதே மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்குவோம்.
ஆ சரி.
இப்போ நல்லா சுருட்டி
ம் ஆ நாய்க்கு வெஜிடபிள்லாம் கொடுக்கலாமாப்பா?
தாராளமாக. என்னடா தெருவில் இருக்க நாயெல்லாம் கண்ட நரகளை திண்டு வளருது.
ஆ
ஆரோக்கியமாக வெஜிடபிளும் சிக்கன் இது வந்து கொடுக்கும்போது நல்லா இருக்கும். இந்த ஒரு நல்லா நைஸாக இந்த மாதிரி வெட்டிக்கணும்.
ம் லியோவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலப்பா. பசி மயக்கம் வந்துருச்சு போல. அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டேன். என்ன பசிக்குதா? சரி உட்கார் உட்கார். இங்கே வா லியோ. அந்த சொல் பேச்சு கூட கேட்க மாட்டேன் பசியில. இங்கே பசி பசியில கவனிக்க கூட முடியல பையனால.
இப்போ வந்து
ம்
இப்போ நம்ம மூணு தாளையும் அந்த முட்டைக்கோஸ் தலை எடுத்தோம்ல, மூணையுமே இப்போ வெட்டியாச்சு.
ஆ ஆ
இது எப்படி பார்த்தாலும் ஒரு நூறு நூற்றம்பது கிராம், நூறு கிராம்ல இருந்து நூற்றம்பது கிராம் இருக்கும். நூறு கிராம் வரும்.
ஆ
என்ன மூணு தலையும் நூறு கிராம் வரும். அந்த சிக்கன் கிட்டத்தட்ட ஒரு எழுபது கிராம் வரும். இப்போ நம்ம இதை ரெடி பண்ண போகிறோம், ரைட்டா?
ஆ சரிப்பா.
இப்போ அடுப்பை பற்ற வச்சு அதுக்கு உண்டான பாத்திரத்தை தந்தவர்.
ம் ம்
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம லியோவுக்கு அது குண்டா வேணாம், சின்ன குண்டாவில் தான் பண்ணிக்கணும்.
ஆமாம்.
இப்போ அது குவான்டிட்டி பத்தலை, என்ன குவான்டிட்டி பத்தலை, அதனால இதில் பண்ண போகிறோம்.
ஆ ஆ
இதில் பாதி தான் வரும், நல்லா விஷமா. சரி, இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஆரம்பிச்சிடுவோம்.
ஆ சரிப்பா.
ஆரம்பிச்சிடுவோமா?
ஆ சரிப்பா.
ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த உடச்சட்டி வச்சிருவோம்.
ம்
இது வந்து ஒரு பாரு ஒரு சின்ன செம்பு. இந்த செம்பு தண்ணி அப்படியே ஊற்றிடுவோம், ரைட்டா?
ம் ஆ சரி.
இப்போ இந்த நம்ம வெட்டின காயை போட்டுருவோம் அப்படியே.
ஆ
இன்னும் காய போட்டோமா?
ஆ
இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்க அந்த சிக்கன் துண்டையும் போட்டுருவோம். ம்
ஆ சரி. இது எவ்வளோ நேரம்ப்பா வேகும் சிக்கன் துண்டு?
சிக்கன் துண்டு எல்லாமே மொத்தத்துக்கு ஒரு கால் மணி நேரம் அதிகபட்சம்.
ஆ ஆ போடு.
இந்த சிக்கன் துண்டை போட்டுருவோம். ஆ ரைட்டா? இப்போ அதை போட்டாச்சு.
ஆ
போட்டுட்டு இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா மஞ்சள் தூளும் ஜீரகமும் போடணும்.
எதுக்குப்பா?
மஞ்சள் தூளும் ஜீரகம் மட்டும்தான் இதுக்கு மசாலா.
ஆ
உப்பு போடலையாப்பான்னு கேட்க மாட்டேன்ற.
ஆமாம், இதுக்கு உப்பு போடணும்லப்பா, அப்பதான் டேஸ்ட்டாக இருக்கும்.
நாய்க்கு நம்ம பொதுவாக நாய்களுக்கு வந்து உப்பு காரம் இது ஆகவே கூடாது. இந்த ம மஞ்சள் பொடி போடுற மாதிரி ரைட்டா?
ஆ ஆ
மஞ்சள் பொடி சும்மா ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் போதும்.
சரி.
ஜீரகம் போடுறோம் இப்போ.
ம்
ஜீரகம் தான் இந்த அளவுக்கு
ம்
ஜீரகத்தையும் போட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும்.
ஆ சரி.
கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் சாப்பாடு.
ஆ
அதில் ஒரு ஒரு நூறு நூற்றம்பது கிராம் சாப்பாடு போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா மசிச்சு விட்டு கொடுக்க போகிறோம்.
ஆ
சரி, இது கொதிக்கட்டும்.
பரவாயில்ல.
இப்போ பாரு, இன்னும் கொதிக்கவே இல்லை.
ஆ சரி.
கொதிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும்.
ம்
அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணுவோம்.
சரி.
சாப்பாடுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. பயங்கர பசி இன்னைக்கு லேட் ஆகி போச்சு.
ஆமாப்பா.
சரி, அஞ்சு நிமிஷம் ஃபேனில் உட்காரலாம்.
ம் வா லியோ வா.
அடுப்படியில் ஃபேன் இல்லை. ஆ சொல்கிறா.
அது வரைக்கும் லியோவுக்கு ஏதாவது கொடுப்போமா?
ஆமாடா, இது எப்படி கால் மணி நேரம் ஆயிரும்.
ஆ
பாவம் பசியில் அங்கே அங்கிட்டு இங்கிட்டு தெரியுது.
ஆமாப்பா.
அந்த பிஸ்கட்டு நம்ம நம்ம நாய் சாப்பிட்ற மாதிரி பிஸ்கட் இருக்குல்ல, ஆ அதை எடுத்து சும்மா ட்ரைனிங் கொடுத்த மாதிரி இருக்கான்.
இந்தா இங்கே இருக்கு. ஆ ஆ
அதுக்கு ஏதாவது சும்மா ரெண்டு ரெண்டு கொடு.
சரி. லியோ இங்கே வா வா. லியோ வந்து இப்போ சரியான பசியில இருக்கான். இப்போ நம்ம சொல்ற பேச்ச பூரா கேட்பான். அதனால இப்போ பிஸ்கெட் எடுத்து வச்சிருக்கோம். இதுக்கு வந்து நம்ம ட்ரைனிங் கொடுத்துருக்கோம்ல, அதை வந்து தினமும் கொடுத்தாதே இவன் ஞாபகம் வச்சுக்குவான். அதனால இப்போ சொல்லி பார்ப்போம், கேட்குறான். நான் லியோ இங்க வா, இங்க வா, இங்க வா வா வா.
சரி, எங்க
Sit sit. Good boy. பரவாயில்லையே, சிட் பண்ணிட்டேன். Jump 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 jump. Good boy. பாத்தீங்களா, பசியில நல்லா பேச்சு கேட்குறியான். மற்ற நேரம்லாம் கேட்க மாட்டேன்.
வேற வேற இங்கிட்டு வா, இங்கிட்ட வா.
இங்க வா லியோ, ஹேண்ட் ஷேக். இங்க பாரு, இங்க பாரு, handshake. Good boy, good boy.
ஏடா ஹேண்ட் ஷேக்குன்னா டவுன் ஆகி உட்காடுறான். கையை உயரமாக வை.
Handshake.
எந்திரிக்க எந்திரிக்க வை.
எந்திரி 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 எந்திரி.
ஆ இப்போ இப்போ கையை உயரமாக வை.
Sit sit. Handshake.
Ah
Good boy, good boy. Handshake. Good boy. இந்தா பிஸ்கெட்.
ம் சரி, இப்போ டவுன் சொல்லு.
Leo down.
No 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 sit.
பசிடா பசி.
ம் இது நேத்து தானேப்பா சொல்லி கொடுத்தேன். Down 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 sit sit down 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 good bye.
ம்
இது டவுன் நேத்து தான் சொல்லி கொடுத்தேன், அதனால தான் கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன்.
ஆ ஓகே
லியோ உனக்கு இன்னும் பத்து நிமிஷத்துல சாப்பாடு ரெடி ஆயிரும்.
சரி, அது என்ன ரெடியாக இருக்கும், வா பாப்போம்.
ஆ
லியோ கம் கம் கம், நேரம் வெந்துருச்சு.
லியோ வா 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 வா. என்னப்பா வந்துருச்சா?
ஆமாடா, இப்போ நம்ம வச்சு குறைஞ்சது ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு, வெந்துருச்சு.
ஆ
இந்தா தண்ணியை நம்ம வச்ச தண்ணியை வற்றி வந்துருச்சு. இந்த இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, வெந்துருச்சுல இந்த அளவுக்கு, இந்த தண்ணி வத்திருச்சு.
ஆப்பா. ஆ ஆ ஆ
இந்த தண்ணி இந்த அளவுக்கு இருக்கும்போதே நம்ம வந்து கொஞ்சம் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்கோம், அந்த சோறை போட்டுருவோம் கொஞ்சம்.
ஆ சரி.
இந்த பார்த்தியா,
ஆ எவ்வளோப்பா பண்ணணும்?
ஒரு ரெண்டு கரண்டி போடலாம். ரெண்டு கரண்டி கொஞ்சம் ஓவர் தான் இதுக்கு, இருந்தாலும் பத்தாம போயிடக்கூடாது.
ஆ
இந்த கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன்.
என்னப்பா?
சரியா?
ஆ நானே ஒரு கரண்டி தானேப்பா சாப்பிடுவேன்.
ஒன்றரை. இந்த டாக் நல்லா சாப்பிடக்கூடிய டாக்டா இந்த இனம்.
ஆ பரவாயில்லையே.
என்ன நல்லா சாப்பிடும், சாப்பாடு விரும்பி சாப்பிடும்.
ம்
அப்படியே இந்த சாப்பாடை போட்டு நல்லா கிண்டி விட்டு இன்னும் ரெண்டு நிமிஷம் தண்ணி வத்தணுன்னே நம்ம அப்படியே கிளறி கொடுத்துடலாம்.
ம் சரி.
சூப்பராக விரும்பி சாப்பிடும் இந்த டாக்.
ம்
முதல் எப்படி சாப்பிடாம எது வச்சாலும் சாப்பிடல.
ஆமாப்பா தயிர் சோறுலாம் பார்த்தா தெரிச்சோடிடும்.
ஆமாம், இப்போ நல்லா சாப்பிடும்.
ம்
சொன்ன மாதிரி நீயே இந்த அளவுக்கு சாப்பிட மாட்ட.
ஆமாப்பா.
ஆ, நம்மால் சாப்பிடுவான். லியோ ரெடி ஆகிட்டு இருக்கு.
லியோ லியோ இங்கே பாரு.
சாப்பிட்றியா? ஆ சாப்பிட்றியா? சூடா இருக்குடி.
லியோ ஏய் என்னைய விட அதிகமாக சாப்பிட்ற.
ம் சரி, இன்னொரு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஆகட்டும்.
சரிப்பா. லியோ சாப்பிட்ற தட்டை ஊற வச்சிருந்தேன். ஆ அந்த இங்கே தான் இருக்கு. இதே லியோ சாப்பிட்ற தட்டு நல்லா கழுவியாச்சு. சாப்பாடு வேறு தயாராகிடுச்சு. இதில் போட்டு லியோக்கு சாப்பாடு போடுவோம். பா அந்த தட்டையும் கழுவிட்டு வந்துட்டேன்ப்பா.
ஆ சரி, வா வா, அந்த டேபிள் வச்சுட்டு
ஆ
அந்த த தட்டை பார்த்தேன்னா ரொம்ப கத்துவேன்.
ஆ சாப்பாடு தயாராகிடுச்சாப்பா?
வா, இவன் ரெடி ஆயிடுச்சா? ரெடி ஆயிடுச்சுங்க வா. பார்த்தியா, இந்த ஒரு தண்ணி கொஞ்சம் இருக்குல்ல, இந்த கண்டிஷனில் நம்ம இறக்கிடுவோம்.
ஆ ஆ இறக்கி அப்படியே போட்டுடலாமாப்பா?
ஆமாம், இப்போ நம்ம இறக்கிடுவோம். இந்த இன்னும் கொஞ்சம்
ம்
பார்த்தியா, இந்த தண்ணி இன்னும் கொஞ்சம் வத்தணும்.
ஆ
சரி போதும்னு நினைக்கிறேன், இறக்கிடுவோம்.
ஆ சரிப்பா.
ரைட்டா? அடுப்பு அமர்த்தி வச்சு இப்போ நம்ம இதை கடையிற அந்த பருப்பு கடையிற மத்து இருக்குல்ல, அதை எடுத்துக்குவோம்.
ஆ ஏன்பா
அதில் தான் கடையணும். வா
லியோ கத்த போறியான்?
லியோ கத்துவேன், கண்டிப்பாக கத்துவேன்.
ம்
பசி டைம் ஓவர் ஆயிடுச்சு.
ம்
இங்கே எப்படி கடையிறேன்னு பாருங்க. வா, இந்த இப்போ பருப்பு மத்து நம்ம வந்து அந்த சிக்கன் துண்டுகள் இருக்குல்ல, அது அந்த ரைஸு எல்லாத்தையும் இப்படி மசிச்சு வரணும்.
ஆ ஆ
மசிச்சு அந்த சிக்கன் ஃப்ளேவர் கூட அந்த ரைஸ்குள்ளே இறங்கி அவன் ஒன்று கூட மிச்சம் பண்ணாமல் சாப்பிடணும்.
எதுக்குப்பா அப்படி பண்றோம்? ம்
இல்லைன்னா என்ன பண்ண தெரியுமா, அந்த சிக்கனை மட்டும் தனியாக சாப்பிட்டு ரைஸை விட்டுரும், அந்த வெஜிடபிள் இதெல்லாம் விட்டுரும்.
ஆ ஆ ம்
அதனால் மசிச்சு விட்டுரும் நம்ம. அந்த சிக்கன் கரைஞ்சி அந்த சாப்பாடு இதோடு சேர்ந்து இருக்க மாதிரி.
ஆ ஆ சரி.
ரைட்டா? இந்த இந்த மாதிரி நல்லா மசிச்சு விடணும். தம்பி நல்லா ஆறிடுச்சு.
ஆ ஆ இப்போ போட்டுடலாமாப்பா?
என்ன? ஆ இப்போ போட்டுருவோம். கரண்டி இது தட்டில் போட்டு டாக்கு வச்சிருவோம்.
ஆ
இங்கிட்டு வாடா.
லியோ.
இது வந்து லியோவை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அதிகம் தான் சோறு.
ஆ ஆ
எப்படி சாப்பிடுன்னு தெரியல, பார்ப்போம். அது இன்னைக்கு நல்லா விரும்பி சாப்பிட்டுச்சுன்னா கொஞ்சம் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுவோம்.
ம்
சரியா?
சரிப்பா.
எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்தையும் வச்சாச்சு.
ஆ
அப்புறமா இதை நீ அன்னைக்கு நம்ம சாப்பாடு வச்சுட்டு ஸ்டே சொன்னா செய்யும் சொன்னீல, அதையும் இப்போ பார்த்துருவோம்.
ஆ ஆமாப்பா. ஆ ஆ
எவ்வளோ ஜாலியாக இருக்கு வா. Sit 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 sit
உட்காந்துட்டேன்ப்பா.
Leo stay. அதோட முக பாவனையை காட்டேன்.
இந்தா.
ஸ்டே அப்படியே காட்டிகிட்டே இரு. ஸ்டே
பரவாயில்லையே, பொறுமையாக உட்காந்துருக்கேன்.
ஸ்டே. அது என் கையை பார்த்துக்கிட்டே இருக்குவாரு.
ஆ
நான் நான் வந்து அதாவது ஈட்டுன்னு சொல்லுவேன்னு நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்கேன். இந்த கையை பார்த்துக்கிட்டே இருக்குவாரு.
ஆ
எவ்வளோ நேரம்? கொஞ்ச நேரம் போதுமா?
ஆ போதும்ப்பா. பாவம் தாங்க மாட்டேன், தாங்க மாட்டேன்ப்பா.
போதும், அவ்வளோதான். வெயிட் பண்ணு. குட்டி நாய் தானே. ஆ ஈட் சொல்லுவோமா?
ஆ ஆ சொல்லுப்பா.
கையை பார்த்துட்டே இருக்கு. ஈட்.
பரவாயில்லையே. இங்கே லியோ.
ஆஹா இப்போ கவனிக்காது.
ம்
சாப்பாடை போட்டு இப்படி தடவி கொடுத்துடணும்.
ஆ
ஏன்னு கேட்டால் நம்ம எட்டால போயிட்டோம்னா அது இந்த உருன்னு குலைக்கும் பாரு, ஒரு மாதிரி கடிக்க வரும் பாரு.
ம் ம் ஆமாப்பா.
நம்ம வளர்க்குற நாயாக இருந்தாலும் கடிக்க வரும்.
ஆ
இப்படி தடவி கொடுத்து பழகிட்டோம்னா அது அந்த குலைக்கிறத நிப்பாட்டிக்கிறோம், அந்த உருமுறதை.
ஆ
அப்போ பாசமாயிரும். ரைட், சாப்பிடணும், நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஆ அவ்வளோதான்.
சரிப்பா.
இப்போ நம்ம லியோவுக்கு என்னென்ன போட்டு ச சமைச்சிருக்கோம்? இப்போ ஆமாம், ஃபஸ்ட்டு முட்டைக்கோசு, கொஞ்சம் சிக்கனு, அப்புறமா தண்ணி ஊற்றிட்டு உப்பு மிளகா பொடி எதுவும் போடல, மஞ்சள் பொடியும் ஜீரகமும் போட்டு நல்லா வேக வச்சு மசைச்சு கொடுத்துருக்கோம்.
இரு. ம் ஆமாப்பா. ஆ
இப்போ நம்ம லியோவுக்கு இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு நான் பண்ணியிருக்கேன்.
ம்
நீங்கள் இந்த மாதிரி உங்கள் டாக்குக்கு என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் கொடுக்குறீங்க, அது என்ன மாதிரிலாம் விரும்பி சாப்பிடும் அப்படின்றத சொல்லுங்கள். நம்மளும் கூட முயற்சி பண்ணி பார்க்கலாம்.
ம் ஆ சரிப்பா.
ஏடா தம்பி, உண்மைதானே? சரி, ஓகே. அடுத்து லியோவுக்கு வேற மாதிரி இவங்க எதுவும் ஐடியா சொன்னாங்கன்னா அதை ஃபாலோ பண்ணுவோம்.
ம்
அப்படி இல்லாட்டி நம்ம முதல் நம்ம பண்ண பாரு இந்த ஈரலை வச்சு பண்ணுவோம்ல, அதையும் ஒரு நாளைக்கு அது எப்படின்றத செஞ்சு போடுவோம்.
ஆ
சரியா?
சரிப்பா.
Okay, bye லியோ.
பாய்.
அழகா சாப்பிட்றத.
லியோ பாருங்க, மும்முரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். லியோ பாய் சொல்லிடு. பாய்.